அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 26/8/2024 ஆவணி மாதத்தின் 10ஆம் நாள் திங்கட்கிழமை, கிருஷ்ண ஜெயந்தி, கிருத்திகை, அஷ்டமின்னு பல விசேஷங்கள் ஒன்றாக கூடி வரும் நாளாக இருக்குது. இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா தங்கம் சேரும், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும், அடகு வைத்த நகையை மீட்க நல்ல ஒரு சூழ்நிலை உண்டாகும். இந்த நாளில் தவறாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போய் பைரவருக்கு உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. கிருஷ்ண ஜெயந்தியாக இருக்குது. இன்றைய நாளில் பசுவிற்கு உங்களால் முடிந்த தானங்களை செய்யுங்க. சில முக்கியமான நாட்களில் நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்கள் நமது கர்ம வினையை குறைச்சி நம்மளுடைய தேவைகளை நிச்சயமாக பூர்த்தி செய்து கொடுக்கும். இந்த நாளை தவற விடாதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 ரூபாய்க்கு பால் வாங்கி கொடுக்கலாம் அபிஷேகத்துக்கு, இல்லை ஒரு துளசி மாலை வாங்கி கொடுக்கலாம். என்ன உங்களால் முடியுமோ அதை தவறாமல் செய்யுங்க. பைரவர் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா பைரவருக்கு ஒரு எலுமிச்சம்பழம் மட்டுமாவது வாங்கி கொடுங்க, அல்லது ஒரு 10 ரூபாய்க்கு குங்குமம் வாங்கி கொடுங்க. என்ன உங்களால் முடியுமோ அதை தவறாமல் நீங்கள் கோயிலுக்கு இதை மாதிரி நாட்களில் வாங்கி கொடுக்கும்போது கண்டிப்பாக தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்கும், கர்ம வினையின் பாதிப்பு குறையும். இதெல்லாம் எதுவுமே எனக்கு சாத்தியம் இல்லைங்கிறவங்க நீங்கள் ஆஃபீஸ் போகும்போதோ அல்லது வெளியில் போகும்போதோ ரெண்டே ரெண்டு வாழைப்பழத்தை வாங்கி பசுவிற்கு தானமாக கொடுங்க. கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். சரி, இந்த நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய இந்த ஒரு வரி மந்திரத்தை இப்போ நான் உங்களுக்கு உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே கூட சொல்லுங்கள். குறைந்தது 48 முறை சொல்லுங்கள். இந்த நேரத்தில் தான் சொல்லணும், இந்த இடத்துல தான் சொல்லணும் இல்லை, நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்தே மனதார வாராகி தேவியும் பைரவரையும் குலதெய்வத்தையும் நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். பொன்பொருள் சேர்க்கை நிச்சயமாக உண்டாகும். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஸ்வர்ண பைரவாய ஹூம்பட் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஸ்வர்ண பைரவாய ஹூம்பட் ஸ்வாஹா. இப்போ ஸ்வர்ண பைரவாயாக்கு பதிலாக ஸ்வர்ண வாராகி அப்படின்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். ஒன்று பைரவரை நினச்சி ஸ்வர்ண பைரவாயன்னு சொல்லுங்கள், இல்லை ஸ்வர்ண வாராகியே ஹூம்பட் ஸ்வாகான்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், அடுத்த பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினரின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.